அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய அருள் யாருக்கு கிடைக்கும், அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், அதோட மட்டும் இல்லாம துளசி வழிபாடு செய்யும் பொழுது என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும், மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பொருளை வைப்பதனால நமக்கு என்ன நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் சொல்ல போறோம். அதே மாதிரி பணம் வந்து நமக்கு நல்ல சேரணும், வசியமாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பொருளை நம்ம மகாலட்சுமிக்கு வச்சோம்னா கண்டிப்பா வந்து தன தானியம் வந்து நமக்கு செல்வம் சேரும். இந்த ஒரு மந்திரத்தோட இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால துளசி அம்மாவுக்கு நான் வந்து பூஜை வந்து பண்ண ஆரம்பிச்சேன். முதல்ல சுக்கிரஹோரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை காலை வந்து 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. அதிகாலையில நம்ம உணவு உண்பதற்கு முன்னாடியே துளசி மாதாவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூஜைகள் வந்து செய்ய தொடங்கணும். கிழிந்த ஆடைகள் இந்த மாதிரி ஆடை அணிந்து நம்ம வந்து பூஜை பண்ணக்கூடாது. குளிக்காம வந்து துளசி மாதாவுக்கு தண்ணீர் வந்து ஊற்றக்கூடாது. துளசி செடியை நம்ம வணங்கும் போது அதுல சில அறிவியல் காரணங்களும் இருக்கு. அது தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க துளசி செடியை வீட்டுல வளர்ப்பீங்க. நம்மளுடைய பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நிறைய மரங்கள், செடிகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல கரியமில வாயுவை தான் வந்து சுவாசிச்சு கொண்டு பிராண வாயுவை வெளியிடும். இரவு நேரத்துல அப்படியே வந்து அது மாறி வரும். ஆனா மகத்துவம் வாய்ந்த துளசி மட்டும் பாத்தீங்கன்னா பூமிக்கு 24 மணி நேரமும் பிராண வாயுவை மட்டுமே தரும் சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் துளசி செடியை நம்ம வந்து ஆன்மீகத்தோட சேர்த்து வச்சிருக்கோம். நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு விஷயம் நமக்கு நல்லதா இருந்தாலும் அதை ஆன்மீகத்தோட சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்பதான் நம்ம அதை பயபக்தியோட செய்வோம், அதை கடைபிடிப்போம், அதை வந்து சாப்பிடுவோம். அப்படிங்கிறதுனாலதான் பெருமாள் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் கலந்த தீர்த்தம் இன்னமும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அது ஒரு மகத்துவமான அருமருந்தா நம்ம வந்து அதை பிரசாதமா வாங்கி நம்மளும் வந்து அதை வந்து உட்கொள்றோம். துளசி வழிபாடு ஆன்ம பலத்துடன் தேக பலத்தையும் அளிக்கும். அது ஒரு பொக்கிஷமா வந்து திகழ்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு பிரியமானதாக கருதப்படும் துளசிய பிருந்தா அப்படிங்கிற பெயர் கொண்டு அழைக்கிறோம். நிறைய பெண் குழந்தைகளுக்கு 90s கிட்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிருந்தாங்கிற பேரு நிறைய பேர் வச்சிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி துளசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம இந்த பச்சை கற்பூரம், பச்சை துளசி, ஏலக்காய் கலந்த தீர்த்தம் வந்து நம்ம வந்து அருந்தும் போது அது வந்து நமக்கு ஒரு சிறந்த நச்சு நீக்கியாக செயல்படுது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெருமாள் கோவில்ல தீர்த்தம் தராங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் துளசி அம்மாவுடைய மகிமை, துளசி செடியுடைய மகிமை வந்து புரிஞ்சிருக்கும்.
நீங்க அறிவியல் ரீதியா துளசி மாதாவை அணுகுனாலும் சரி, இல்ல ஆன்மீக ரீதியா அணுகுனாலும் சரி, நம்ம இல்லத்துல வந்து நல்ல விதமான பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் துளசி செடியை நம்ம வந்து வணங்குறதுனாலதான். துளசி செடியை நம்ம வணங்கும் பொழுது அந்த வீட்டுல வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறது நம்ம வந்து கண் கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம துளசி செடியை நம்ம வந்து பயபக்தியோட அதை ஒரு சுத்தபத்தமா செய்யும் போதுதான், ஏன்னா அது சுத்தமான காற்று தான் நமக்கு தராங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான விஷயங்கள் நம்ம கடைபிடித்து அதை மாதிரி வழிபட்டோம்னா நமக்கு வந்து துளசி மாதாவோட அருளும் அந்த பெருமாளோட அருளும் அந்த லட்சுமி தாயாரோட அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். அதோட மட்டும் இல்லாம நமக்கு வந்து முக்கியமா கிடைக்கக்கூடிய ஓசோன் வாயுவை காலையில, அதாவது அதிகாலை 2 to 6 மணி வரைக்கும் துளசி வந்து நமக்கு வந்து தர்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அதிகாலையில எழுதுங்க, பிரம்ம முகூர்த்தம்னு அதுக்கு பேர் வச்சு அதுல எழுந்திருச்சு காற்றை சுவாசிச்சிங்கன்னா உங்களுக்கு உடல் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னாங்களே தவிர இது வந்து மூட நம்பிக்கையோ இல்ல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துதான் தீபம் ஏத்தணுமான்னு எவ்வளவோ பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான பதில் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் எது செஞ்சாலும் அது அர்த்தம் இல்லாத ஒன்றா இருக்காது அப்படிங்கிறதான். நம்மளுடைய சுறுசுறுப்புக்கும் நம்ம தேக நலனுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் வந்து நம்ம கேள்வி கேட்காம நம்மளுடைய விஷயங்களை தைரியமா செய்வோம். அது மட்டும் இல்லாம நீங்க துளசி மாதாவை வணங்குறீங்களோ இல்லையோ, காலையில எழுந்து நம்ம வந்து அந்த அமைதியான சூழ்நிலையில நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டயோ இல்ல நம்ம மனசுக்கிட்டயோ எந்த விஷயங்கள் பேசினாலும் அது சீக்கிரமா நல்லபடியா நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப சுக்கிர ஹோரையில நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிலைவாசல் பூஜை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலைவாசல் அப்படிங்கிறது நம்ம பாத்தீங்கன்னா பூஜை செய்யறது நம்ம அந்த கால் ஊனும் போது வீடு கட்டும் போது நம்ம செஞ்சிருப்போம். அதுக்கப்புறம் சில பேர் வந்து அந்த நிலைவாசலை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நிலைவாசல்ல மூலமாதான் நமக்கு நல்ல விஷயங்கள் வெளியே இருந்து உள்ள வர்றதும் கெட்ட விஷயங்கள் நம்ம வெளியேற்றதும் பாத்தீங்கன்னா அந்த வாசல் வழியாதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாசலுக்கு நம்ம வந்து அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய வீடுகள்ல திருஷ்டிகள் வந்து அதிகமா இருக்காது. அதே மாதிரி அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாம போறது, விரய செலவுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்காம இருக்கிறதுக்கு முக்கிய காரணமும் இதுவும் ஒண்ணுதான். அதுக்காக வந்து நிலைவாசல் பூஜை மட்டும் பண்ணிட்டா போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணும் போதே மற்ற விஷயங்களும் சேர்ந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்ப அதிகாலையில நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். ஏதாவது நம்ம படிப்பு சம்பந்தமா படிக்கணும்னாலும் படிப்போம், இல்ல நம்ம கூடய வேலையை பார்ப்போம், இல்ல நம்ம மனசு கொஞ்சம் அமைதியாகிறதுக்காக தியானம் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம நலனுக்காக தான் பண்றோமே தவிர கடவுள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம எந்த ஒரு பூஜையும் பண்றது இல்ல. நம்ம கடவுள்கிட்ட சில விஷயங்களை வேணுங்கிறனாலதான் இவ்வளவு சிரத்தை எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர இதுல சுயநலம் தான் இருக்கே தவிர இதுல வந்து கடவுள் நல்லா இருக்கணும், கடவுளுக்கு வந்து நம்ம வந்து செய்யறோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் செய்யறதே கிடையாது, நான் உள்பட. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா கூட அதுவும் ஒரு சுயநலம் தான். நம்ம நாடே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ராணுவ வீரர்கள் எல்லையில வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க.
அது மாதிரி ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வீட்டுல இருக்க ஆண்களும் அந்த குடும்ப உறுப்பினர்களும் நம்ம வீடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்மளால போய் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை நம்மளால வந்து அழிக்க முடியும், நம்மளால வந்து பேச முடியும், எதிர்த்து நிக்க முடியும். கண்ணுக்கே தெரியாம சில பேர் நமக்கு பின்னாடி பண்ற விஷயங்களை நம்ம எப்படி வந்து நம்ம அணுகிறது, எப்படி வந்து நம்ம வந்து அதுல இருந்து பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை தேடி போறாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில குறைகளை வந்து சொல்லி அதை வந்து இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இது பண்ணா உங்களுக்கு கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்குமெண்ட்டுக்கு போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஆன்மீகத்தை பேரை சொல்லி நிறைய ஏமாற்ற விஷயங்களும் நடக்கதான் செய்யுது. அதுல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு நம்ம யாரையும் வந்து தூதுவராவோ யாரையும் வந்து ஏஜென்ட்டாவோ வச்சுக்க கூடாது. சொல்ல போனா இடைத்தரகராய் வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கும் நமக்கும் இல்லாம நம்மளே வந்து பாத்தீங்கன்னா இறைவன்கிட்ட நேரடியா பேசுற மாதிரி நம்ம மனசு மூலமாவோ நம்மளுடைய வார்த்தைகள் மூலமாவோ நம்மளுடைய பூஜைகள் மூலமாவோ பேசி இறைவன்கிட்ட வந்து நம்ம வேண்டியதை வந்து கேட்டுக்கலாம். என்னால வந்து இதான் முடியும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு சங்கல்பம் எடுத்து இந்த பூஜையை நான் செய்யறேன், எனக்கு தண்ணி தான் உன் மேல வந்து ஊத்த முடியும், எனக்கு வந்து மஞ்சள் வாங்க முடியாது, குங்குமம் வாங்க முடியாது, பூக்களால உன்னை வந்து அலங்கரிக்க முடியாது, என்கிட்ட இருக்கிற ஒரு செம்பருத்தி பூ தான் உனக்கு தர முடியும், என்கிட்ட நெய் இல்லை நல்லெண்ணெய் தான் இருக்கு, அதுவும் இருக்கும் போதுதான் ஏத்துவேன், பரவாயில்ல அதை செய்யுங்க, கடவுள் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் பண்ணுவாரு. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்ய செய்ய நமக்கு இன்னும் செய்யணுங்கிற ஆசையும் வரும். அதே மாதிரி அந்த செய்யறதுக்கான வழிவகைகளையும் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து செய்வார். அதுக்கு யார் உதாரணம் அப்படின்னா நான் தான் உதாரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். என்னோட பழைய வீடியோக்கள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். நாத்திகவாதியா இருந்த நான் வந்து இப்ப வந்து ஆத்திகம் பேசுறேன் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மாற்றம் வந்து என் வாழ்க்கையில் நடந்திருக்குங்கிறத நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர பகவான யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சுத்தபத்தமா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய நிறமே வந்து பாத்தீங்கன்னா வெண்மை தான், சுத்தமா இருக்கிறது, ரொம்ப தூய்மையான ஒரு வெண்மை நிறம். அவரை வந்து வணங்குறதுங்கிறதுக்கு பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் போகணும், அவருக்கு தனியா எதுவும் ஆலயம் இருக்கா அப்படிலாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணும் பெருசா இல்லை. ஆனா நவ கிரகங்கள்ல சுக்கிர பகவான் ஒருத்தர் இருக்காரு. நீங்க சிவாலயங்களுக்கு போகும்போது அவரை கையெடுத்து கும்பிட்டாலே போதும், உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதோடு மட்டும் இல்லாம உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க உணவு தரீங்க, இல்ல கீரை தரீங்க, பழங்கள் தரீங்க அப்படின்னா அது வந்து சுக்கிர பகவானுடைய ஆசையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நிலைவாசல்ல 6 to 7 விளக்கு ஏத்துறீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் அனுகிரகம் வந்து இருக்கு. அதனால அதை பண்ணவே முடியும் நம்மளால. அது மட்டும் இல்லாம காதல் செய்யறவங்க, திருமணம் யோகம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு சுக்கிர பகவான் அருள் இருந்தா காதலித்தவரே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கை கூடுவார் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசீர்வாதம். சுக்கிர பகவான் அருள் இருந்தா கண்டிப்பா அது வந்து நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறவங்க, சுத்தமா வச்சுக்கிறவங்க, அழுக்கு சேராம பாத்துக்கிறவங்க, இவங்களை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து மகாலட்சுமியோட அருள் வேணும்னா சுக்கிரனோட அருளும் வேணும். சுக்கிரனோட அருள் வேணும்னா மகாலட்சுமி தாயாரோட அருளும் இருந்தா போதும். மகாலட்சுமி தாயாரும் சுக்கிரனும் சேர்ந்து வந்து நமக்கு அருள் தரக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். உங்களுக்கு சுக்கிர பகவானோட அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போங்க. அங்க வந்து பெருமாளை வேண்டுங்க, துளசி மாலையை சாற்றுங்க, வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரும் கூட வருவாங்க, சுக்கிர பகவானும் கூட வருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கோயில் தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய, சுக்கிரன் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சிறந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். சரிங்களா? அதனால வந்து நமக்கு செல்வம் தான் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். செல்வம் இல்லாம பணம் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. போகும்போது என்ன கொண்டு போக போறோம்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா வாழ்றதுக்கு பணம் தேவைதான். போகும்போது போனதுக்கு அப்புறம் நம்ம யாரும் எந்திரிச்சு பார்க்க போறது இல்ல. ஆனா வாழ்ற போது, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் போது நம்ம குடும்ப உறுப்பினர்கள் கஷ்டப்படுறதை நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாது. அது ரொம்ப நரக வேதனையா இருக்கும். கடன் இல்லாம, கடன் சுமை இல்லாம நம்மளால வந்து யாருக்கும் பதில் சொல்லாம வாழணுங்கிறதா எல்லாரோட ஆசையும். அப்படி உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. துளசி இருந்தா துளசி மாதாவுக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. 6 to 7 பண்ணுங்க. இல்ல முடியலையா மதியம் 1 to 2 பண்ணுங்க. அதுவும் முடியலையா இரவு 8 to 9 வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிரஹோரையில பண்ணுங்க. ஒரே ஒரு தீபம் ஏத்தி கையெடுத்து கும்பிடுங்க. நமக்கு காசு பணம் வர வர நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துறதுக்காக பண்ணலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு நான் வந்து வெள்ளி விளக்குனால நெய் தீபம் விட்டு வந்து ஏத்துனேன். மல்லிகை பூவால வந்து அர்ச்சனை வந்து பண்ணேன். மல்லிகை பூ வந்து பாத்தீங்கன்னா பண வசியம் செய்யக்கூடியது. இந்த மல்லிகை பூவை நம்ம வந்து பணப்பெட்டியில வைக்கலாம், நகைப்பெட்டியில வைக்கலாம், பர்சுல வைக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்க வச்சு பாருங்க. பணம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ வாடிருச்சுன்னா எடுத்துட்டு திரும்ப வேற பூவை நீங்க வைக்கலாம். எப்படி சுவாமி படத்துக்கு நம்ம பூ வந்து எடுத்துட்டு வேற பூ வைக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து வைக்கலாம். இந்த மல்லிகை பூக்கு அவ்வளவு ஒரு வசீகரத்தன்மை, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசியத்தன்மை வந்து இருக்கு. எளிமையான இப்ப பூவோட விலை வந்து குறைஞ்சிருச்சு. இந்த பாக்கெட் 20 ரூபா தான். இதுல வந்து 101 108 பூக்களை மட்டும்தான், மொட்டுகளை மட்டும்தான் எடுத்தேன். நல்லபடியா வந்து பூஜை பண்ணினேன். இன்னைக்கு பெருமாளோட நமக்கு மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவானோட அருள் பரிபூர்ணம் நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. மகாலட்சுமி ஸ்லோகத்தை சொல்லுங்க, மகாலட்சுமியை நினைங்க. நல்லபடியா நமக்கு சுக்கிர பகவானோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.